ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாயா ஐயோ அம்மா எல்லா கேம் ஸ்ட்ராட்டஜியும் யூஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தவங்களை குழி பறிக்கிறது, அடுத்தவங்களை மெனிப்புலேட் பண்ணுறது, அடுத்தவங்க கேமுக்குள்ளே பூந்து அவங்கள மண்டை கழுவி அவங்கள வெளியே அனுப்புறது, இப்போ கடைசியில் எமோஷ்னல் அட்டாக்கிங்க எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க. இந்த எமோஷ்னல் அட்டாக்கிங் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட. ஏன்னா அர்ச்சனா பாட்டுக்கு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்தாங்க. மாயாவும் Poornima வும் வெறுத்தாங்க. இவங்களாம் என்ன பண்ணாங்க, ஒரு பிளானை போடுறாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. விஷ்ணு முன்னாடி சொல்லியிருப்பார், நேற்றுலேருந்து பார்த்தீங்களா இந்த Poornima வும் மாயாவும் வேணும்ட்டே வந்துட்டு அர்ச்சனா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க முன்கூட்டியே சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் வாலண்டியராக பேசி பேசி எங்கள் தலைவின்னு சொல்லி சொல்லி கடைசியில் அர்ச்சனாக்கு வந்து இவங்க மேலே ஒரு நட்பு வந்துருச்சு. ஆனால் இவங்க பண்ணது எல்லாமே டோட்டலி ஃபேக், சரிங்களா? இப்போ அவங்க ஜென்யூனாக வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணுன்ற விஷயத்த பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஆர் வேலை வெளியில் வந்துட்டு பிஆர் வச்சுருக்காங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அர்ச்சனா மேலே வைக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு கொஷின்னா, வெளியில் பிஆர் வைக்கும்போது தனக்கு மட்டும் தான் அந்த ஓட்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து அந்த கேமை தனியாக இது பண்ணுவாங்க, யாருக்கிட்டையும் நட்பு வச்சுக்க மாட்டாங்க. பட் இங்கே வந்து பிஆர் வச்சுருந்தாங்க, அது உண்மை அப்படின்னா அர்ச்சனா எதுக்காக வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்கணும், மாயா கிட்ட பேசணும், மாயா வின் பண்ணால் எனக்கு சந்தோஷம்னு சொல்லணும்? ஸோ இது எல்லாமே கட்டுக்கதை. ஏன்னா அந்த ஒரு இதை வந்து மறைக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை வந்து திசை திருப்புவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்துட்டு மாயா பண்ணுற கேவலமான எச்சத்தனமான விஷயங்களை வந்துட்டு பிஆர் ஒர்க்ஸை வந்துட்டு மறைக்கிறதுக்கு இங்கே வந்து அர்ச்சனாவோட பிஆர்ன்ற விஷயங்களை கிளப்பி விட்டதுனால இது ஃபுல்லாக மறைஞ்சு போச்சு. அதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் நம்ம Jovika பற்ற வச்சதில் வந்துட்டு நல்லா ஜெகஜோதி எரிஞ்ச மாதிரி இவங்க ஒரு ஃபிலிம் காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா மாயா பயங்கரமான ஒரு டேரக்டர். ஏன்னா இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் டைரெக்டாக நம்ம போயிட்டு அர்ச்சனா கிட்ட எப்படி பேசுறது? ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒரு நட்புன்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஃபேக்காக ஒரு விஷயத்த பண்ணிட்டோம். இதை வந்துட்டு டக்குன்னு நம்ம போய் அவங்கள போய் திட்டணும் அப்படி ஆரம்பித்தா அப்போ இதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து நீங்கள் பழகிறதெல்லாம் இப்போ பொய்யா அப்படின்னு கேட்டுருவாங்க. அதை எப்படி என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது இப்போ Jovika சொன்னதை வச்சு என்ன பண்ணுறாங்க, ஸ்ட்ரெயிட்டாக போய் அர்ச்சனாவை கூப்பிட்டு அர்ச்சனாவை பங்கமாக கலாய்க்கிறாங்க. ஆனால் அர்ச்சனாவுக்கு புரிஞ்சு போச்சு. அதை கடைசியாக வந்துட்டு நம்ம ஆர்ஜே பிராவை கிட்ட சொல்லும்போது கிளியராக தெரிஞ்சு. இதுக்கப்புறம் சுதாரிச்சிருவாங்க வச்சுக்கோங்களேன். என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு நான் புள்ளி தானே, என்ன வந்து ஏற்றுக்கவே முடியாது உங்களால், சரிங்களா? அப்படின்னு இருக்கும்போது என்கிட்ட எப்படி நீங்கள் ஃப்ரெண்டாக வந்துட்டு இது பண்ணுறீங்க, என்னை வந்து எப்படி உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு கேட்குறாங்க. எப்போ கேட்குறாங்க? ஒரு மாதம் கழிச்சு. இந்த ஒரு மாதமாக வந்து தலைவி தலைவின்னு சொல்லும்போது தெரில, சரிங்களா மக்களே? ஏன்னா அப்போல்லாம் ஏமாற்ற நினச்சாங்க, இப்போ வந்துட்டு இவங்களை ஏமாற்றணும்னு திரும்ப நினைக்கிறாங்க. இது வேறு விதமாக. அப்போ அவங்க வந்து இல்லைங்க நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு ஹர்ட் ஆச்சு, பட் எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு உங்களை, அதனால தான் நேற்று நைட்டு கூட நான் வந்துட்டு மனசார I love யூன்னு சொன்னேன், அதனால தான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னா அது எப்படிங்க நீங்கள் வந்து இவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய வார்த்தைகள் திட்டியிருக்கீங்க, என் கூட இருந்த எல்லாரையுமே திட்டியிருக்கீங்க, அவங்கள வெளியில் அனுப்புனதுக்கு காரணம் நீங்கள் தான்றது உங்களுக்கே தெரியும், இவ்வளோ விஷயங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு என் கூட பேசுனா எனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகுன்றாங்க. ஏன் இப்போ முன்னாடி பழகும் போது தான் இல்லைனா உங்களுக்கு மைண்டுக்குள்ளே வரவே இல்லையா? ஏமா இந்த மாதிரி வந்துட்டு கேவலமாக பேசி இந்த பொண்ணு மனசையும் கெடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவங்க அதுதான் நான் சொல்கிறேங்க, அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஹர்ட் ஆகும், எனக்கு புரியுது, நான் ஒத்துக்கிறேன், என் மேலே தப்பு தான், நான் சாரி, மனசார சாரி கேட்குறேன், ஜென்யூன்லி சாரின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இவங்க சிரிக்கிறாங்க, சாரி கேட்டால் போதுமான்ற மாதிரி. என்ன பண்ண, குடும்பத்தில் இருக்கிற அவங்க அம்மா அப்பா எல்லாரும் இங்கே வந்துட்டு உங்கள் காலை வேணால் காட்டுங்க, காலை வேணால் சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த அம்மாலாம் ஒரு ஆளே கிடையாது. இந்த ஆள் இந்த அம்மா கிட்ட வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிற இந்த அம்மா வந்து தான் சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப்க்கு தகுதியான ஒரு ஆளே கிடையாது. அதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்துட்டு உண்மையிலே எனக்கு புரியுதுங்க, நீங்கள் காட்டுற அன்புலாம் எனக்கு புரியுது, மாயா சொல்கிறாங்க புரியுது, ஆனால் எனக்கு வந்துட்டு நடிக்க தெரியாதுங்களாம். உங்களுக்கு நடிக்க தெரியாது, எத்தனை பேர் நடித்து ஏமாத்திருக்கீங்க. இன்ஃபேக்ட் இந்த புள்ளிகங்கில் இருக்கிற மற்ற ஆட்கள் எல்லாரையுமே ஏமாத்திருக்கீங்க. அது ஒன்றும் தெரியாமல் இந்த விக்ரமெல்லாம் அவங்க தங்கச்சி காரி துப்பிட்டு போயிருக்காங்க. ஒரு குடும்பத்தை விட உனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் தேவைப்படுதுல, நீ கண்டிப்பாக ஒரு நாள் ஃபீல் பண்ணுன்ற மாதிரி சாபம் விட்ட மாதிரி போட்டிருக்காங்க. என்னத்த சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு மண்டை கழுவி விட்டுருக்காங்க. இதில் வேறு வந்து ஒரு சான்ஸ் வாங்கி தராங்களாம் விக்ரமுக்கு. அவர் வேறு அந்த மாதிரி சொல்லி ஏமாற்றி வச்சுருக்காங்க. அவர் அதுக்காக தான் வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த மாதிரி காலை வந்து கழுவி தண்ணி குடிச்சிட்டு இருக்கார் போல இருக்குது. அதுக்கப்புறமும் ஒரு நடந்துச்சு பாருங்கள், ஒரு 100 120 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா, kamal சார் எபிசோடில் வந்துட்டு உங்களுக்கு இருந்த அந்த ட்ராமாவில் தான் நீங்கள் இப்படி டென்ஷன் ஆனீங்கன்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்களாக எடுத்து வச்சிருப்பார் ஒரு பாயிண்ட். அப்போ நம்ம அர்ச்சனா கலாய்ச்சிருப்பாங்க, சார் ட்ராமாலாம் அவங்களுக்கு இல்லை சார், அவங்களால நம்மளுக்கு ட்ராமா வராமல் தான் சரின்னு அந்த விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. இப்போ அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்களே எனக்கு எவ்வளோ ஹர்ட்டாக இருக்கும், அதனால தான் என்னால் உங்ககிட்ட வந்துட்டு மனசார பழக முடியும். அன்னைக்கு சொன்னதுனால என்ன வரைக்கும் மனசார பழக முடியல. அப்போ நடுவில் வந்துட்டு எதுக்கு இந்த மாயா கண்ணனு, அதுக்கு இப்போ இன்விசிபிள் டாஸ்க்கெல்லாம் வந்துட்டு அர்ச்சனா கிட்ட அவ்வளோ விளையாட்டு விளாண்டிங்க, எல்லாமே அப்போ வந்துட்டு டாஸ்க்குக்காக பண்ணது ஏமாத்துறது ஒத்துக்கிறீங்களா அப்படின்னா, இல்லை இல்லை அதெல்லாம் உண்மை. அப்போ அது உண்மைன்னா அப்போ இது என்னது வன்மம். அதாவது நாய் வாழை நிமித்த முடியாது, மாயாவை திருத்த முடியாது, அதுதான் உண்மை. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இதுக்கப்புறமாவது அர்ச்சனா வந்துட்டு உஷாராயிடுவாங்களா, இல்லை திரும்பவும் வந்துட்டு மாயா பின்னாடி போவாங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.